வணக்கம். கவிஞர் சுரதா பற்றிய சிறிய குறிப்பு. இயற்பெயர் ராசகோபாலன். பிறப்பு இருபத்தி மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. கவிஞர் பிறந்த ஊர் பழையனூர் சிக்கல், தஞ்சை. பெற்றோர் திருவேங்கடம் சண்பகம் அம்மையார். சிறப்பு உவமைக் கவிஞர், கவிஞர் திலகம், தன்மான கவிஞர். கவிஞருடைய படைப்புகள் தேன்மழை, அமுதும் தேனும், சுவரும் சுண்ணாம்பும், நெய்தல் நீர், எச்சில் இரவு, எப்போதும் இருப்பவர்கள். கவிஞருடைய மறைவு இருபது ஆறு இரண்டாயிரத்தி ஆறு. கவிஞர் பாரதிதாசனிடம் கொண்ட பற்றுதலால் பாரதிதாசனின் இயற்பெயராகிய சுப்புரத்தினம் என்ற பெயரை தன் பெயரில் மாற்றி சுப்புரத்தினதாசன் என மாற்றிக்கொண்டார். அந்த பெயரின் சுருக்கமாக சுரதா என பல படைப்புகளை எழுதியுள்ளார். நன்றி.